மாசுபாட்டை போக்கி சுத்தமான காற்றை தரக்கூடிய செடிகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நீளமும் நீரும் எந்த அளவிற்கு மாசுபட்டு வந்து இருக்கிறதோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே காற்று மாசுபாடு அதிகரித்து வருகிறது. பெருகி வரக்கூடிய வாகனங்கள் மற்றது தொழிற்சாலைகளால் வந்து வெளியிடங்களில் காற்று மாசுபாட்டை எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாமல் தற்போது நாம் வாழக்கூடிய வீடுகள்லையும் அதிகப்படியான காற்று மாசுபாட்டை வந்து உணர முடிகிறது. வீட்டில் உள்ள ஏதேனும் ஒரு இடத்தை வந்து ஒரு வாரம் பயன்படுத்தாமல் விட்டாலே அங்கே வந்து அதிகப்படியான தூசிகள் சேர்ந்து விடுகிறது. எனவே நாம் வாழக்கூடிய வீடுகள் வந்து சுத்தமான ஒரு காற்றை சுவாசிப்பதற்கு காற்றை வந்து சுத்தப்படுத்தும் தாவரங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது புதினா. பொதுவாக புதினாவை வீடுகளில் வந்து சமையலுக்காக வளர்ப்பது தான் வந்து வழக்கம். ஆனால் புதினாவை வந்து வீடுகளில் வளர்க்குறதன் மூலம் காற்றை வந்து சுத்தப்படுத்த முடியும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகமாக வந்து வளரக்கூடிய இந்த தன்மையுடைய புதினாவை வீடுகளில் வளர்க்கிறதன் மூலம்தான் தூய்மையான காற்றை சுவாசிக்க உதவுவதோடு ஈக்கள், எலிகள், எறும்புகள் போன்றவற்றின் வந்து தொந்தரவுகளில் இருந்து நாம் விடுபட முடியும். மற்றது பார்த்திங்கன்னா எலுமிச்சை புல். எலுமிச்சை புல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த தாவரத்தை வந்து வீடுகளில் வளர்க்குறதன் மூலம் பார்த்திங்கன்னா காற்றில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். இது வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினியாக செயல்பட்டு மாசுக்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள சிட்ரல் எனும் வேதிப்பொருள் காற்றை வந்து சுத்தப்படுத்துவதோடு மனச்சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை வந்து அளிக்கிறதா. அதிகமாக பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள் தயாரிக்கவும் இந்த வகை தாவரங்கள் பயன்படுத்தப்படுகிறதா. கொசுக்கடியில் இருந்து தப்பிக்கிறதுக்கு தாராளமாக வந்து இந்த வகை செடிகளை வந்து வீட்டில் வந்து வளர்க்கலாமா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பீஸ் லில்லி. இந்த பீஸ் லில்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த வகை தாவரம் பச்சை நிறத்தில் வெள்ளை நிற பூக்களை கொண்டிருக்கிறது. இதனை வந்து வீடுகளை வளர்க்கும் போது வீடுகளில் உள்ள பர்னிச்சர் மற்றது வந்து மின்னணு பொருட்களில் இருக்கக்கூடிய தூசிகளை கூட இது வந்து அதன் பெரிய இலைகளின் மூலம் உள் இழுத்து கொள்கிறதாம். இதனால் காற்றின் தரம் வந்து மேம்படுத்தப்படுகிறது. சிறந்த காற்று சுத்திகரிப்பானதாக இந்த வகை செடிகளை வந்து நாசா குறிப்பிட்டுள்ளதாம். இந்த வகை தாவரங்களை வீடுகளில் உட்புறம் மற்றது வெளிப்புறத்திலையும் வைத்து வளர்க்கலாம். இதன் மூலம் வீடுகளில் உள்ள காற்று மாசுபாட்டை குறைத்து சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். பொதுவாக தாவரங்கள் பகலில் வந்து ஆக்சிஜனை வந்து அதிகமாக வெளியிட்டு இரவில் வந்து கார்பன் டை ஆக்சைட்டை வந்து வெளியிடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகை தாவரங்கள் மட்டும் இரவிலேயும் அதிகமான ஆக்சிஜனை வந்து வெளியிடும் தன்மை வாய்ந்தவையாம். எனவே தான் இவை மிக சிறந்த காற்று சுத்திகரிப்பான்களாக வந்து பயன்படுத்தப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.